ரொம்ப சுவையான உதிரி உதிரியான லெமன் சாதம் பண்ண போகிறோம்.
எலுமிச்சம்பழம் தான் கையில் எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா உருட்டிக்கலாம் எல்லா பழத்தையும்.
அதுக்கு முதல்ல எண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா சுவையாக இருக்கும்.
இதை உருட்டிட்டு
நல்லெண்ணெய் நல்லா சூடாயிட்டு இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், பொடி பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி, வேர்க்கடலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம்.
இப்படி நல்லா உருட்டிக்கலாம். நல்லா சாஃப்டாக உருட்டினது உடனே சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம்.
கடலைப்பருப்பு வேர்க்கடலையெல்லாம் அதிகமாக சேர்த்து செஞ்சால் லெமன் சாதம் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மஞ்சத்தூள் சேர்க்கும் போது அடுப்பை மிதமான தணலில் வச்சு சேர்க்கணும், ஏன்னா சட்டுன்னு கரிஞ்சிடும்.
எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா லெமன் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம்.
சுட்டும் விழி பார்வையில் சுகம் வைத்தாள்.
நான் ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறு எடுத்திருக்கேன்.
நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன்.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்க்கணும், இல்லைன்னா கசக்கிற மாதிரி இருக்கும்.
நீ கரம் ஒன்று கொடுத்தாய் எழுந்து விட்டேன்.
எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வந்த பிறகு நம்ம வேக வச்ச சாதத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
என்.
சாதம் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு எண்ணெய் சேர்த்து வேக வச்சுருக்கேன். சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆகிட்டு.